நூத்தி முப்பத்தாறு அண்ணு தாங்க எடுத்தான் இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இதெல்லாம் போயிட்டே இருப்பாங்க எதிர்பார்த்தோம் ஆனா ஒண்ணுங்க நம்ம இந்தியா சீக்கிரமே வந்து ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாங்க இதை உடனே நமக்கு பழைய ஞாபகம் வேற வர ஆரம்பிச்சிருச்சு வேர்ல்டு கப்பில் இது மாதிரி ஹெட்டோட விக்கெட் எடுத்திருந்தா நம்ம கப்பு வின் பண்ணியிருப்போமேயா அன்னைக்கே ஹெட்டோட விக்கெட் எடுக்காம போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழைய நினப்பு வேற நமக்கு வந்துருச்சுங்க சரி ஹெட்டோட விக்கெட் தான் எடுத்தோம் அதுக்கப்புறம் வந்து ஒண்ணுமே பண்ண முடியலங்க மிச்சல் மார்ஸும் ஃபிலிப்பும் சேர்ந்து நாங்க ஒரு சூப்பராக சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து இந்த மேட்சை இருபத்தி ரெண்டாவது ஓவரில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அசால்ட்டாக வின் பண்ணிட்டாங்க ஆனால் உண்மையிலே இந்த மேட்சில் தோத்துட்டோம் அப்படின்ற கவலை கூட நமக்கு இல்லைங்க ரோஹித் சர்மா விராட் கோலி இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அதை வந்து பார்க்கும்போது தாங்க நமக்கு டிஸப்பாயின்மெண்ட்டாக இருக்குது ஏன்னா ஆல்ரெடி அவங்க டி ட்வெண்ட்டிலே ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க டெஸ்ட்லேயே ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஓடியில் மட்டும் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க ரொம்ப நாள் கழித்து வந்து இன்னைக்கு தான் ரோஹித் சர்மா விராட் கோலி ரெண்டு பேருமே வந்து விளாண்டாங்க அதனால் இன்னைக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா ரெண்டு பேருமே அவங்களோட ஃபேன்ஸை வந்து டிஸப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க இதனால் அடுத்து வரப்போகிற மேட்ச்லேயாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்து வரப்போகிற ஓடிய வேர்ல்டு கப்பில் அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்தியாவோட தோல்வியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் அவங்க வந்து மீட் பண்ணுறேன் பை ஃப்ரெண்ட்ஸ் ஆடா பாவிகளா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்படி மண்ண காட்டீங்களா இப்படி வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் மேட்ச் வந்து ஆயிபோச்சுங்க இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாக்கும் ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி வந்து சூஸ் பண்ணாங்க சரி இன்னைக்கு இந்தியா பேட்டிங்ல மரணமாஸ் காமிச்சிருவாங்க ரோஹித் சர்மாலாம் பட்டையை கலப்பிடுவாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம் ஆனா அவர் வந்து ஹெசல் பாலில் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க சரி ரோஹித் சர்மா போனா என்னப்பா விராட் கோலி இருக்காரு அவர் நாள் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கும் அவர் வந்து ஸ்டார்க்கோட கோட பால்ல டக் அவுட் ஆயிட்டாருங்க அதுக்கப்புறம் கேப்டன் சுப்மன் கில்லோ அவுட் ஆயிட்டாருங்க இதனால இன்னைக்கு நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் வெறும் இருபத்தஞ்சு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் இடையில மழை வர நிக்க மழை வர நிக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுங்க இதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் ஃபுல்லாலாம் நடக்காது வெறும் இருபத்தாறு ஓவர் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தாறு ஓவருக்கு மேட்ச் வந்து கம்மி பண்ணிட்டாங்க சரி ஓவர்ஸ் தான் குறைச்சிட்டாங்களே அதுக்கப்புறமா நல்ல அதிரடியா பேட்டிங் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அது அங்கே இல்லை அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் அவுட் ஆகிட்டார் சரி அவர் அவுட் ஆனால் என்ன மற்ற பிளேயர்ஸ் யாராவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அக்ஷர் பட்டேலும் கே எல் ராகுலும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ அதாங்க அக்ஷர் பட்டேல் அவுட் ஆனார் அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி மட சொல்லிட்டு சீட்டு கட்டு மாதிரி விக்கெட் போக ஆரம்பிச்சிருச்சு இதனால் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு ஓவரில்